வணக்கம், நீங்கள் இணைந்திருப்பது lankasriயின் செய்திகளோடு. செய்திகளுக்காக நான் போல்ராஜ் சந்திரமதி. விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
அர்ச்சுனா ராமநாதனின் பின்னால் நீதிமன்றம் சென்ற நாமல் ராஜபக்ஷ இருவரின் அரசியல் கொள்கை பற்றி பகிரங்கம். மஹிந்த-ரணில் காலத்தில் கூட நடக்காத செயற்பாடு. அனுரவின் அரசியல் நகர்வுகளை கண்டிக்கும் மைத்திரி குணரத்தின. கிளிநொச்சியில் இடம்பெற்ற குண்டுவெடிப்பு சம்பவம், இருவர் அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதி. போலீசாருக்கு இடையூறு விளைவித்த குற்றச்சாட்டில் அர்ச்சுனா கைது செய்யப்பட்ட பின்னர் நீதிமன்றம் வழங்கிய உத்தரவு. விசாரணைக்கு பெரும் பின்னடைவை ஏற்படுத்திய சம்பத் மனம்பேரியின் செயல். உடைத்து நொறுக்கப்பட்ட தொலைபேசி. அடையாள பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட உள்ள பல்கலைக்கழக ஆசிரியர் சங்க சம்மேளனம். உலக சாம்பியனான மேற்கிந்திய தீவுகள் அணியை வீழ்த்தி வரலாறு படைத்தது நேபாளம் கிரிக்கெட் அணி. புவலாய் சூறாவளி தாக்கம். பிலிப்பைன்ஸில் இருபது பேர் பலி. வியட்நாமில் பன்னெண்டு மீனவர்கள் மாயம்.
இனி தொடர்வன விரிவான செய்திகள்.
கேரளா வசிய மையம். எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தீர்வு கிடைக்கும். தொடர்புக்கு ஒன்பது ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு ஒன்று ஆறு ஐந்து எட்டு ஐந்து ஆறு.
நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் நாடாளுமன்றத்தில் வடக்கு மக்களின் உண்மையான பிரச்சினைகள் தொடர்பில் குரல் கொடுப்பதாக நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார்.
யாழ் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் கைது செய்யப்பட்டு கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்ட பின்னர் பிணையில் விடுவிக்கப்பட்டார். இந்த நிலையில் அவரை பார்ப்பதற்கு கோட்டை நீதவான் நீதிமன்றத்திற்கு சென்ற நாமல் ராஜபக்ஷ ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே இதனை தெரிவித்துள்ளார். தொடர்ந்துரையாற்றிய அவர், அரசியலில் அர்ச்சுனா எம்பியின் தலைவர் பிரபாகரன், எனது தலைவர் மஹிந்த ராஜபக்ஷ. ஆனால் அவர்கள் இருவரும் ஒத்துப்போக மாட்டார்கள். ஆதலால் எனது தலைவர் அவரின் தலைவருக்கு எதிராக யுத்தம் செய்தார். இருப்பினும் அர்ச்சுனா எம்பி நாடாளுமன்றத்தில் வடக்கு மக்களின் உண்மையான பிரச்சினைகள் தொடர்பில் கதைப்பதோடு எதிர்க்கட்சியின் பெரும் பங்கிற்கு தனி ஆளாக குரல் கொடுக்கிறார். அவ்வாறான ஒருவருக்கு பிரச்சினை ஒன்று ஏற்பட்டால் அதற்கு நாம் முன்னிலையாக வேண்டும். எனது தலைவரின் கொள்கை யாவருக்கும் கருணை கொள்வதாகும். அதையே நானும் பின்பற்றுகின்றேன். அர்ச்சுனாவை போலவே வடக்கு இளைஞர்களின் மனதில் எமக்கு எதிராக வெறுப்பை விதைத்துள்ளனர். நாம் அவற்றை போக்க வழி செய்ய வேண்டும் என்றார். அர்ச்சுனா எம்பி தவறு செய்திருந்தால் அது தொடர்பில் வழக்கு தாக்கல் செய்து நீதிமன்றத்தால் தண்டனை வழங்கலாம். அதை விடுத்து அரசியல் பழிவாங்கல் செய்வதற்கு அரசாங்கம் முனையுமானால் அதற்கு எதிராக நாம் போராடுவோம் எனவும் நாமல் ராஜபக்ஷ குறிப்பிட்டுள்ளார்.
முன்னாள் ஜனாதிபதிகளான மஹிந்த ராஜபக்ஷ மற்றும் ரணில் விக்ரமசிங்க லஞ்சம் மற்றும் ஊழல் மோசடி தவிர்ப்பு விசாரணை ஆணைக்குழுவில் ஒருபோதும் அரசியல் நியமனங்களை மேற்கொள்ளவில்லை என்று சட்டத்தரணி மைத்திரி குணரத்தின சுட்டிக்காட்டியுள்ளார்.
தற்போதைய லஞ்சம் மற்றும் ஊழல் மோசடி தவிர்ப்பு விசாரணை ஆணைக்குழுவின் பணிப்பாளர் நாயகம் ரங்க திசாநாயக்க ஜேவிபி கட்சியின் சட்டப்பிரிவில் செயலாற்றிய ஒருவர் என்றும் சட்டத்தரணி மைத்திரி குணரத்தின வலியுறுத்தியுள்ளார். அத்துடன் குற்றப்புலனாய்வு திணைக்கள பணிப்பாளர் சானி அபேசேகர, பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் ரவி செனவிரத்ன ஆகியோர் ஜேவிபி அரசியல் கூட்டங்களில் உரையாற்றியவர்கள் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஆனாலும் முன்னாள் ஜனாதிபதிகளான சந்திரிகா குமாரதுங்க, மஹிந்த ராஜபக்ஷ, மைத்ரிபால சிறிசேன, ரணில் விக்ரமசிங்க ஆகியோர் அரசியல் கூட்டங்களில் உரையாற்றியவர்களை இவ்வாறான பதவிகளுக்கு நியமிக்கவில்லை என்றும் சட்டத்தரணி மைத்திரி குணரத்ன விமர்சித்துள்ளார்.
கிளிநொச்சியில் இடம்பெற்ற குண்டுவெடிப்பு சம்பவத்தில் படுகாயமடைந்த இருவர் அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர்.
இன்றைய தினம் கிளிநொச்சி தட்டுவான்கொட்டியில் காலை பதினொன்று முப்பது மணி அளவில் இந்த குண்டுவெடிப்பு சம்பவம் இடம்பெற்றுள்ளது. பாழடைந்த வீடொன்றில் வடிக்காத நிலையில் இருந்த குன்றை அகற்ற முயன்ற போதே இந்த வெடிப்பு சம்பவம் ஏற்பட்டுள்ளது. இந்த சம்பவத்தில் கச்சை பகுதியைச் சேர்ந்த ஒருவரும் கொடிகாமம் பகுதியைச் சேர்ந்த ஒருவரும் படுகாயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இவ்வாறு படுகாயமடைந்தவர்கள் முறையே இருபது மற்றும் ஐம்பது வயதுடையவர்கள் என தெரியவந்துள்ளது. இந்நிலையில் குறித்த இருவரும் கிளிநொச்சி வைத்தியசாலையில் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த சம்பவம் தொடர்பாக மேலதிக விசாரணைகளை கிளிநொச்சி போலீசார் தற்போது மேற்கொண்டுள்ளனர்.
நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் போலீசாருக்கு இடையூறு ஏற்படுத்திய குற்றச்சாட்டில் இன்று கைது செய்யப்பட்டு பின்னர் பிணையில் விடுவிக்கப்பட்டார்.
இதன்படி தலா ஒரு மில்லியன் ரூபாய் பெறுமதியான இரண்டு சரீர பிணைகளில் அவரை விடுவிக்க நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் போலீசாருக்கு இடையூறு விளைவித்ததாக முன்வைக்கப்பட்டுள்ள குற்றச்சாட்டு தொடர்பில் கொழும்பு கோட்டை போலீஸ் நிலையத்தில் வாக்குமூலம் வழங்குவதற்காக இன்றைய தினம் அழைக்கப்பட்டார். இவ்வாறு கொழும்பு கோட்டை போலீஸ் நிலையத்திற்கு வாக்குமூலம் வழங்குவதற்காக சென்ற நிலையிலேயே அர்ச்சுனா ராமநாதன் கைது செய்யப்பட்டார். இந்நிலையில் அங்கிருந்த ஊடகவியலாளர்களுடனும் அர்ச்சுனா முரண்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொழும்பில் மிகவும் பரபரப்பான வீதியான கோட்டை தொடருந்து நிலையத்திற்கு முன்பாக காரை நிறுத்தியமைக்காக நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனாவை போக்குவரத்து போலீசார் கடந்த இருபத்தி இரண்டாம் திகதி விசாரித்தனர். இதன்போது காரை குறித்த இடத்தில் ஏன் நிறுத்தினீர்கள் என போலீசார் வினவியதற்கு காரை இங்கே நிறுத்தாமல் உங்கள் தலையிலா நிறுத்துவது என அவமரியாதையாக போலீஸ் அதிகாரியிடம் நடந்து கொண்டார். இந்நிலையில் குறித்த விடயம் தொடர்பில் நீதிமன்றில் அறிக்கை சமர்ப்பிக்குமாறு கோட்டை போலீஸ் பொறுப்பதிகாரிக்கு கோட்டை நீதவான் கடந்த இருபத்தைந்தாம் திகதி உத்தரவிட்டுள்ள நிலையிலேயே இந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் இன்றைய தினம் வாக்குமூலம் பெறப்பட்ட பின்னர் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் கைது செய்யப்பட்டு பிணையில் விடுவிக்கப்பட்டார்.
போதைப்பொருள் குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட சம்பத் மனம்பேரி அவருடைய தொலைபேசியை காணாமல் செய்தமை விசாரணைக்கு பெரும் பின்னடைவை ஏற்படுத்தியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
பல ரகசிய தகவல்கள் மற்றும் ரகசிய தொடர்புகளை வெளிப்படுத்தியதற்காக தேடப்பட்ட சந்தேக நபர் சம்பத் மனம்பேரியின் கையடக்க தொலைபேசி தெஹிவளையில் உள்ள தொடருந்து தண்டவாளத்தில் வைக்கப்பட்டு தொடருந்தில் மோதி அழிக்கப்பட்டு கடலில் வீசப்பட்டதாக விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. பேலியகொடை குற்றப்பிரிவு விசாரணையின் போது சம்பத் மனம்பேரி இதனை தெரிவித்துள்ளார். தன்னை கைது செய்ய போலீசார் விசாரணைகளை தொடங்கியவுடன் தனது கையடக்க தொலைபேசியை இவ்வாறு அழித்து அதன் பாகங்களை கடலில் வீசியதாக சம்பத் மனம்பேரி ஒப்புக்கொண்டுள்ளார். இது தொடர்பாக சம்பத் மனம்பேரி போலீசாரிடம் கூறுகையில், நான் ஒரு முன்னாள் போலீஸ் அதிகாரி, எனவே தொலைபேசி பிடிபட்டால் என்ன நடக்கும் என்று எனக்கு தெரியும். அதனால்தான் வெள்ளவத்தையில் தண்டவாளத்தில் வைத்து அதனை அழித்தேன். பெக்கோ சமனுக்கு சொந்தமான துப்பாக்கிகளை கொண்டு செல்வது, போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபடுவது, கேரள கஞ்சா கடத்துவது மற்றும் வியாபாரம், கொலை உள்ளிட்ட பல குற்றங்களில் ஈடுபட்டதாக சம்பத் மனம்பேரி ஒப்புக்கொண்டதாக போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர். அத்துடன் கச்சா மற்றும் அவரது இரண்டு குழந்தைகளை கொலை செய்ய தம்மால் வழங்கப்பட்ட துப்பாக்கியை பயன்படுத்தப்பட்டுள்ளதாகவும் சம்பத் மனம்பேரி ஒப்புக்கொண்டுள்ளார். முன்னாள் அமைச்சர்களுடனும் அவர் நெருங்கிய உறவை பேணி வருவதும் விசாரணையில் தெரியவந்துள்ளதுடன் அது குறித்தும் விசாரணைகள் நடந்து வருகின்றன. மேல்மாகாண வடக்கு குற்றவியல் பிரிவின் பணிப்பாளர் ரோஹன் ஒலுகல மற்றும் அந்த பிரிவின் பிரதான போலீஸ் பரிசோதகர் லிண்டன் டி சில்வா ஆகியோரின் தலைமையில் மேலதிக விசாரணைகள் நடைபெற்று வருகின்றன. இந்த நிலையில் சம்பத் மனம்பேரி தொடர்பு கொண்டிருந்த அரசியல்வாதிகள் மற்றும் பாதாள உலக குழு தலைவர்கள் பற்றிய தகவல்களும் அவர் செய்த ஏராளமான குற்றங்களும் இந்த கையடக்க தொலைபேசி மூலம் வெளிப்பட்டிருக்கலாம் என்றும் போலீஸ் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இருப்பினும் அவர் கையடக்க தொலைபேசியை அழித்தது விசாரணைக்கு பெரும் பின்னடைவாகும் என்றும் போலீசார் தெரிவித்துள்ளனர். பேரி என்று அழைக்கப்படும் சம்பத் தென் மாகாணத்தில் ஐஸ் போதைப்பொருள் உற்பத்தி தொழிற்சாலை கட்டுமானத்தில் தலையிட்டது மற்றும் பாதாள உலக குழு தலைவர்களான கெஹல்பத்ர பத்மே மற்றும் பெக்கோ சமன் ஆகியோருடன் நெருங்கிய தொடர்புகளை பேணியது உள்ளிட்ட பல குற்றங்களில் ஈடுபட்டதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
பல்கலைக்கழக ஆசிரியர் சங்க சம்மேளனம் நாளைய தினம் அடையாள பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட போவதாக அறிவித்துள்ளது.
பல்கலைக்கழக கட்டமைப்பில் உள்ள குறைபாடுகளை நிவர்த்தி செய்ய அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க தவறியுள்ள காரணத்தால் இந்த அடையாள பணி புறக்கணிப்பில் ஈடுபட போவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன் செயலாளர் சிரேஷ்ட விரிவுரையாளர் சாருதத்த இலசிங்க இன்று செய்தியாளர் சந்திப்பை நடத்தி இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். இதன்போது அரசாங்கம் ஆட்சிக்கு வந்து ஒரு வருடம் கடந்துவிட்டது. ஆனால் அரச பல்கலைக்கழகங்களில் உள்ள நெருக்கடிகளுக்கு இன்னும் தீர்வு காணப்படவில்லை. தற்போது அரச கல்வி வீழ்ச்சியடைந்து கடுமையான நெருக்கடியை எதிர்நோக்கியுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். பல்கலைக்கழக பேராசிரியர்களின் பற்றாக்குறை தற்போது கடுமையான நிலையில் இருப்பதாகவும் பேராதனை பல்கலைக்கழகத்தில் இருந்து கடந்த ஆண்டில் மட்டும் சுமார் இருநூறு பேராசிரியர்கள் வெளியேறியுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இருமுறை டி டுவெண்டி உலக சாம்பியனான மேற்கிந்திய தீவுகள் அணியை வீழ்த்தி நேபாள கிரிக்கெட் அணி வரலாற்று சாதனை படைத்துள்ளது.
மேற்கிந்திய தீவுகள் அணியும் நேபாள அணியும் மோதும் மூன்று போட்டி கொண்ட டி டுவெண்டி தொடர் சார்ஜாவில் நடைபெற்றது. சர்வதேச அரங்கில் இரு அணிகள் முதன்முறையாக மோதிய போட்டியில் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற மேற்கிந்திய தீவுகள் அணியின் தலைவர் அக்கில் ஹொசைன் களத்தடுப்பை தேர்வு செய்தார். நான்கு அறிமுக வீரர்கள் உட்பட இரண்டாம் தர மேற்கிந்திய தீவுகள் அணி களமிறங்கியது. நேபாள அணிக்கு ஆரம்பம் சரியாக அமையாத காரணத்தினால் இருபது ஓவர்கள் முடிவில் நேபாள அணி எட்டு விக்கெட்டுகளை இழந்து நூத்தி நாற்பத்தெட்டு ஓட்டங்களை பெற்றிருந்தது. எதிர்த்தாடிய மேற்கிந்திய தீவுகள் அணி இருபது ஓவர்களில் ஒன்பது விக்கெட்டுகளை இழந்து நூற்றி இருபத்தொன்பது ரன்களை மாத்திரமே பெற்றுக்கொண்டது. இதன் அடிப்படையில் சர்வதேச அரங்கில் உறுப்பு அணியான நேபாளம் ஐசிசி முழு உறுப்பினர் அந்தஸ்து பெற்ற அணியை முதன்முறையாக வீழ்த்தி வரலாற்று சாதனை படைத்தது. முன்னதாக இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு உறுப்பு அணியாக இருந்த ஆப்கானிஸ்தான் அணியையும் வென்றது.
பிலிப்பைன்ஸ் நாட்டில் கடந்த வெள்ளிக்கிழமை முதல் தொடரும் புவலாய் சூறாவளி காரணமாக அந்நாட்டின் பல நகரங்கள் சேதமாகியுள்ளன.
அந்நாட்டில் வீடுகள், கட்டிடங்கள் வெள்ள நீரால் சூழப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அத்துடன் மரங்கள் முறிந்து விழுந்துள்ளதாகவும் மின் இணைப்பும் துண்டிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் இருபத்தி மூவாயிரம் குடும்பங்கள் புலம்பெயர்ந்துள்ளனர். ஆயிரத்தி நானூறு நிவாரண முகாம்கள் ஏற்படுத்தப்பட்டு அதில் அவர்கள் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். சூறாவளியால் மத்திய பிலிப்பைன்ஸில் இருபது பேர் வரை உயிரிழந்துள்ளனர். இந்நிலையில் வியட்நாம் நோக்கி சூறாவளி நகர்ந்துள்ளது. அதன் தாக்கம் கடுமையாக உள்ளது எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. திங்கட்கிழமை அதிகாலை வடக்கு மத்திய வியட்நாமில் புவலாய் புயல் கரையை கடந்துள்ளது. வீடுகளை சேதப்படுத்தியது மற்றும் மின் கட்டமைப்புகளை சேதப்படுத்தியுள்ளது. சூறாவளி, வெள்ளப்பெருக்கு, மழை மற்றும் பாரிய அலை எழுச்சி ஆகியவற்றால் இரண்டு பேர் உயிரிழந்துள்ளதுடன் பன்னெண்டு மீனவர்கள் காணாமல் போயுள்ளனர். இதனால் வியட்நாமின் மத்திய மற்றும் வடக்கு மாகாணங்களில் உள்ள ஆயிரக்கணக்கான மக்கள் பாதுகாப்பான பகுதிகளுக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளனர். சூறாவளியால் பலத்த காற்று சில மணி நேரங்களுக்கு முன்பு கரையை கடக்கும் போது நூற்றி பதினேழு கிலோமீட்டர் வேகத்தில் இருந்து மணிக்கு எண்பத்தெட்டு கிலோமீட்டராக குறைந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
lankasriயின் செய்திகள் இத்துடன் நிறைவடைகின்றன.
கேரளா அவசிய மையம் எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தீர்வு கிடைக்கும். தொடர்புக்கு ஒன்பது ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு ஒன்று ஆறு ஐந்து எட்டு ஐந்து ஆறு.